இதோ பரமபத வாசல் திறந்து விட்டது. இதோ பெருமாள் நமக்காக அந்த வாசல் வழியாக வருகிறார். இதோ அந்த வாகனம் வரக்கூடிய சேவார்த்திகளை எல்லாம் நாம பார்க்கிறோம். பெருமாள் வருவதை அவர்கள் முழங்கிக் கொண்டே வருகிறார்கள். வாத்தியங்கள் வைத்து முழங்கிக் கொண்டே வருகிறார்கள். ஜி எஸ் சுவாமிகள் வருகிறார், பின்னாடியே அர்ச்சகர்கள் எல்லோரும் வருகிறார்கள். அவர்களுக்கு பின்னாக பெருமாள் உற்சாகமாக வந்து கொண்டிருக்கிறார். பெருமாளை நாம இவ்வளவு நேரம் மெதுவாக ஆடி அசைந்து வந்ததை பார்த்தோம். இப்போ அவர் பரமபத வாசலை கடக்கிற வேகத்தை நாம பார்க்க போறோம். ரொம்ப வேகமாக வருவார். பக்தர்களை தரிசிக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக அவர் நம்மை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், இதோ பெருமாள் பரமபத வாசலை கடந்து இதோ நான் இருக்கிறேன், உங்களை சொர்க்கம் என்கிற அந்த வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வதற்கு, உங்களோடு எப்படியும் நித்திய வாழ்வு ஒன்றை தருவதற்காக நான் எப்போதும் இருக்கிறேன், நாம் கலங்க வேண்டாம் என்று உறுதி சொல்வதை போல இதோ பெருமாள் வந்து கொண்டே இருக்கிறார். பெருமாளை தரிசிக்கிறோம். இந்த அற்புதமான பரமபத வாசல் திறப்பை நாம இப்போ தரிசனம் செய்தோம். நம்ம வீட்டிலிருந்தே இந்த அற்புதமான தரிசனத்தை செய்வதற்கு இன்றைக்கு விஞ்ஞானம் நமக்கு உதவி இருக்கிறது. எல்லோரும் பெருமாளை நம்ம கண்குளிர ஒரு கணம் அமைதியாக இருந்து ரங்கா ரங்கா என்று சொல்லி நாம் அவரை சேவிப்போம். இதோ நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் அற்புதமான காட்சி. பெருமாள் அந்த பரமபத வாசலை கடந்து நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். பக்தர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் எல்லாரும் பெருமாளை தரிசனம் செய்து அந்த கூட்டத்துல பெருமாளினுடைய ஒரு துளியை தான் தரிசனம் பண்ண முடியும். முழுமையாக தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர் கொட்டகைக்கு வந்த விடு வந்த பிறகோ இல்லைன்னா ஆஸ்தானத்திற்கு வந்த பிறகோ நாம கண்குளிர தரிசனம் செய்யலாம். ஆனா நம்மளுடைய நேரலையில நாம பெருமாளை ரொம்ப அழகாக அற்புதமாக தரிசனம் செய்கிறோம். இதோ பெருமாள் வந்து விட்டார். பரமபத வாசலை கடந்து இதோ அவர் வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் அவர் உள்ள எப்படி ஆடி அசைஞ்சு வந்தாருன்னு நம்ம பார்த்தோம். இப்ப பரமபத வாசலை கடந்ததும் அவருடைய வேகம் எப்படி இருக்கிறது என்பதையும் நாம பார்க்கிறோம். பெருமாள் திரளாக இருக்கக்கூடிய பக்தர்களை காண்பதற்காக அவ்வளவு வேகமாக சொல்கிறார். இப்பொழுது அங்கே காத்திருந்த பக்தர்கள் எல்லோரும் உள்ள வர்றாங்க. அந்த பரமபத வாசல் வழியாக பிரவேசம் செய்து நாம எல்லோருமே பெருமாளை பின்தொடர்ந்து சென்று சேவை சாதிக்கணும், அவருடைய சேவையை வந்து தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பக்தனுடைய நோக்கமாக இருக்கிறது. இங்கே ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். இதோ நம்ம நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்களை நம்ம பார்க்கிறோம். ரொம்ப பக்தியோடு கூட அவர் அந்த இடத்துல இருந்து எல்லாவற்றையும் அவர் ஒழுங்கு செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த நேரத்துல நாம வந்து பெருமாளை பற்றி பல விஷயங்களை நாம தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான தகவல்களை தருவதற்காக அறிஞர் பெருமக்களினுடைய காணொளிகள் இருக்கிறது. அதிலிருந்து நாம ஒன்றை இப்ப பார்க்கலாம்.